அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் முப்பத்தி நான்காவது ஆண்டு ஆடி மாத உற்சவ விழா தொடக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் புகழ்பெற்ற பெங்களூர் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் முப்பத்தி நான்காவது ஆண்டு ஆடி மாத உற்சவ விழா தொடக்கம் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. முன்னதாக கோவில் அருகாமையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ குண்டமுனேஸ்வரர் திருக்கோவிலில் பொங்கலிட்டு சிறப்பு பூஜைகள் செய்து அருள்வாக்கு கேட்டு பணிகள் தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எதிர்வரும் புதன்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு துவஜோரங்கன பூஜை, ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மக சங்கல்பமும் பூஜைகளுடன் பதினைந்தாம் தேதி காப்பு கட்டும் நிகழ்ச்சி, சக்தி பூஜை, அலங்கார பூஜையுடன் மகா தீபாரதனை, கொடிமர பூஜை, கோவிலை சுற்றி ஊர்வலம் வருதல் உள்ளிட்ட எண்ணற்ற பூஜைகளுடன் தொடங்கப்பட உள்ளது. பக்த கோடி மக்கள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கோவில் கமிட்டியின் சார்பாக தலைவர் ரங்கண்ண பாபு, செயலாளர் ராஜ், துணைத் தலைவர் செல்வம், பொருளாளர் ராமநாதன், ஆலய கமிட்டி உறுப்பினர்கள் மணி, முருகன், குமார், சுந்தரமூர்த்தி, கார்த்திக், கருப்புசாமி, ராமமூர்த்தி, K K. சாமி, ஜெயபிரகாஷ், மஞ்சு, கௌதம், பிரவீன், பிரவை மற்றும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கமிட்டி, விழா கமிட்டி மற்றும் பொதுமக்கள் அழைக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய முப்பத்தி நாலாவது ஆண்டு உற்சவ விழா முன்னிட்டு இன்று அஹ், முனீஸ்வரன் அஹ், திருக்கோவிலில் மு- முதல் பூஜை அவர்களுக்கு காவல் தெய்வத்துக்கு முதல் பூஜை செய்து மற்றும் முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதி முதல் பத்தாம் தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருந்து வரை தினந்தோறும் சிறப்பு பூஜையும் நடைபெறும். அதுபோல ஒன்னிலிருந்து ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தினம் சிறப்பு பூஜை, மாலையிலே சக்தி அழைத்தல் பூஜை மற்றும் அம்மன் ஊர்வலம் நிகழ்ச்சி நடைபெறும். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணிக்கு தாய் வீட்டு சிதறம் ஒசூர் ராமனிருந்து புறப்பட்டு அம்மன் சன்னிதி சேரும். அதன் பிறகு மதியம் பன்னெண்டு மணிக்கு அன்னதான விழா உபயதாரர் மஞ்சுளா வரதராஜன் அவர்கள், ஒசூர் வசந்தன் அவர்கள் வழங்க உள்ளார்கள் மற்றும் சிறப்பு பூஜையும் நடைபெறும். அன்று மா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி காலை சிறப்பு சிறப்பு பூஜையும் மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ கோட்டமாரியம்மன் ஆலயத்திலிருந்து அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலுக்கு சக்தி கரகம், பால் குடம், அலகு குத்துதல், அக்னி கரகம், விமானம் அலகு குத்துதல் ஆகியவை அனைத்தும் அம்மன் அருளோடு ஏரி தெரு வழியாக வந்து, காந்தி சிலை வழியாக வந்து, ராமனர் வழியாக வந்து, சர்வீஸ் ரோடு வழியாக வந்து அம்மன் சந்நிதி வந்து வந்து சேரும். அதன் பிறகு மாலை ஐந்து மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெறும். இரு ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணிக்கு அன்னதான விழா ஆலய கமிட்டி சார்பாக நடைபெறும்.
பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை காலையிலே மஞ்சள் நீராடி விழா, அம்மனை ஆட்டு கொண்டு செல்லுதல் மற்றும் காவல் தெய்வத்துக்கு பொங்கல் வைத்து பூஜை செய்தல் விழா நடைபெறும். மற்றும் இரவு எட்டு மணிக்கு பரிசு கொடுக்கல் நிகழ்ச்சி நடைபெறும் மற்றும் நிறைவிழா நடைபெறும். அம்மன் அனுகிரக.